எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க மாவட்ட அளவுல மண்டல அளவுல ஒன்றிய ஒரு இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு நம்முடைய கட்சியை பொறுத்தவரை கால கெடு இருக்கு இரண்டு டேர்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம மாத்திரம் இந்த முறை மண்டல் தலைவர்களுக்கு எல்லாம் ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம் அதனால் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும் புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும் அவங்க தொண்டர்களாகத்தான் பிஜேபியினுடைய பெரும் சாதனை என்னன்னா ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்திதான் தொண்டர்கள் பணி செய்யறாங்க ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது அதனால் யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி செய்வாங்க ஏற்படுத்த மாதிரி இருக்கு போயிட்டு இருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அகற்றப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் தெல்ல தெளிவா இருக்கின்றோம் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை இன்னைக்கு பாருங்க திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே கீழதான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தொன்பட ஆரம்பித்திருக்கிறது ஆனால் நண்பர்கள் பொறுத்திருந்து பாருங்க எட்டு மாதம் இருக்கு திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும் காரணம் தளத்துல தெல்ல தெளிவா தெரியுது பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும் எல்லாத்துலயும் கோட்ட இருக்கிறாங்க எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க மாவட்ட அளவுல மண்டல அளவுல ஒன்றிய அளவுல எல்லாமே ஒரு இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வழிவிட்டு கட்சியை பொறுத்தவரை காலக்கெடு இருக்கு ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம் அதனால எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும் புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும் அவங்க தொண்டர்களாகத்தான் இது பிஜேபியினுடைய ஒரு தனிப்பெரும் சாதனை என்னன்னா ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்தி தான் எங்க தொண்டர்கள் பணி செய்யறாங்க ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது அதனால் யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி அப்பனா என்ன பேச்சு நீங்க சொல்லணும் அதனால சொல்ல முடியாது சொல்லுங்க சொல்லுங்க நான் தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் கூட்டணி ஆட்சி

அவங்களுடைய தேர்தல் வரலாற்றுல ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும் காரணம் தளத்துல தெல்ல தெளிவா தெரியுது பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும் கோட்ட கோட்டப்பட்டுருக்கிறாங்க